மடிப்பாக்கம் ஸ்ரீ ஒப்பிலியப்பன் பட்டாபிராமர் திருக்கோவிலுடைய ஆலய தரிசனத்தை நாம் கண்டு தரிசிப்போம். பூமாதேவி வைகுந்தத்தில் பெருமாளின் ஹிருதய கமலத்தில் அமரும் பாக்கியம் தனக்கு கிடைக்கவில்லையே என விஷனங்கொள்ள பெருமாள் பூமாதேவியிடத்திலே மார்கண்டேயனுடைய திருமகளாக பூவுலகில் வளர வேண்டும் என்று கூற, பெருமாளின் விருப்பப்படி மார்கண்டேய மகரிஷியார் துளசி செடி அருகில் கண்டெடுக்கப்பட்டு அந்த துளசி செடியின் பவித்திர குணங்களுடன் பூமாதேவி வளர்ந்து வந்தாள். அவளுடைய மணவயதில் பெருமாள் வயோதிக வடிவில் சென்று அவளை பெண் கேட்டாள். சுவாமி, என் மகளுக்கு தலிகையில் உப்பு கூட சரிவர சேர்க்க வராதே என்று மார்கண்டேயர் கூற, பூமாதேவிக்காக உப்பில்லாமல் உண்பேன் என உப்பிலி அப்பனாக கூறி பூமாதேவியை மணந்தார். அந்த உப்பிலியப்பன் திருக்கோவிலிலே சிறிய திருவடியான ஆஞ்சநேயரை தரிசிக்கிறோம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியருக்கு ஆகையேகி, அஞ்சிலே ஒன்று வைத்த ஆஞ்சநேய பெருமானை தரிசித்துக் கொண்டு சுதர்சனாழ்வாராகிய சக்கரத்தாழ்வாரை பார்க்கிறோம். ஸ்புரசகசிரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோடி துல்லியம் சுரத்விஷாம் பிராண விநாசி விஷ்ணோ சக்கரம் சதா அகம் சரணம் பிரபத்யே என்று சக்கரத்தாழ்வாரை விழுந்து பணிந்து வணங்குகிறோம். அந்த ஜுவாலா கேசனான சுதர்சன ஆழ்வார் உற்சவ மூர்த்தியாக பாரிஜாத மலரை சூடிக்கொண்டு வந்தவர்களுக்கெல்லாம் தீவினையை ஓட்டும் பெருமாளாக தரிசனம் தருகிறார். இதோ ஒரே ஏக சிம்மாசனத்திலே ஆழ்வார்களையும் ஆச்சாரிய பெருமக்களையும் தூப்புல் குலமணியாக திகழக்கூடிய நம் நிகமாந்த மகாதேசிகனும் இங்கே ஆச்சாரிய கோலத்திலே அமர்ந்து எம்பெருமானுடைய பாத கமலங்களை நமக்கு காட்டித்தரக்கூடிய இந்த ஆச்சாரியனை நாம் வணங்கி மகிழ்கிறோம். அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ட கண்டவனே, விண்ணவர் அமுதுன அமுதில் வரும் பெண் அமுதுண்ட எம்பெருமானே, ஆண்டாய் உனைக் காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல் வேண்டேன் மனைவாழ்க்கையை விண்ணகர் மேயவனே என்று என்ற திருமங்கையாழ்வாருடைய மங்களாசாசனத்திற்காக பொன்னப்பனாக முத்தப்பனாக என்னப்பனாக தன் ஒப்பார் இல்லாத விண்ணகரப்பனாக உப்பிலி அப்பனாக சேவை சாதித்தாரோ அந்த எம்பெருமானை மடிப்பாக்கத்திலே நாம் பாதாதி கேசமாக இங்கே சேவித்து மகிழ்கிறோம். அவருடைய சதுர்புஜங்கள், சங்க சக்கரங்கள், காது பூ மாலைகள், அதிலே மார்பத்திலே தரித்திருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய திவ்ய பதக்கம், தம்முடைய திருமார்பத்திலே சுவாமி தரித்திருக்கக்கூடிய சாலக்கிராம மாலை, அவருடைய திருவடியிலே ஒரு பக்கம் பூமாதேவியானவள் தவமிருந்து மார்கண்டேயன் மகளாக பிறந்து எம்பெருமானை கைப்பற்றினாள். மற்றொரு பக்கம் அவருடைய மாமனாராக அந்த பூமாதேவியை வளர்த்த தகப்பனாக மார்கண்டேய மகரிஷி நமக்கு நல்ல ஆயுளை தரக்கூடியவராக காட்சி தருகிறார். உற்சவப் பெருமானாக இருக்கக்கூடிய உப்பிலியப்ப பெருமானை ஒப்பிலி அப்பனாக கண்டு தரிசிக்கிறோம். திருவடியை காட்டிய அபயஹஸ்தம், மற்றொரு புறத்திலே இடுப்பிலே கரம் வைத்த கடிகாகஸ்தம், தோள்களிலே சார்த்தி இருக்கக்கூடிய சங்க சக்கரங்கள், பக்கத்திலே பூமாதேவியானவள் நின்ற திருக்கோலத்திலே மஞ்சள் பட்டாடை உடுத்தி மல்லிகை பூச்சரங்களும் மகிழம்பூ மாலையும் மார்பத்திலே சாற்றிக்கொண்டு திருமகளும் திருவருளும் தெள்ளறிவும் தரக்கூடியவளாக நமக்கு காட்சி தருகிறாள். எந்த மார்கண்டேயனுடைய மகளாக கலியிலே பிறந்து நமக்காக தவமிருந்து அந்த எம்பெருமானை கைப்பற்றினாளோ அப்பேற்பட்ட திரு விண்ணகர் என்கிற திவ்ய தேசத்திற்கு நிகரான இந்த மடிப்பாக்கத்திலே உமாதேவி சமேத ஒப்பிலியப்பனை நாம் தரிசனம் செய்தோமானால் கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கல்யாண வரத்தை கைகூட்டி தருகிறாள். குழந்தை பாக்கியமில்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை செல்வத்தை எம்பெருமானும் எம்பிராட்டியும் நமக்கு வழங்குகிறார்கள். தோள் மாலையோடு அற்புதமான உற்சவருடைய சேவையை கற்பூர ஆரத்தியிலே நாம் சேவித்து மகிழ்கிறோம். மடிப்பாக்கத்திலே இரண்டு திவ்யதேசத்தை தரிசித்த பலனை நாம் பெறப்போகிறோம். ஆம், இதோ வீற்றிருந்த திருக்கோலத்திலே பட்டாபிராமனாக அன்று கம்பநாட்டாழ்வார் பட்டாபிஷேக கோலத்தை வருணிப்பார். அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாளேந்த, பரதன் வெண்குடை கவிழ்க்க, இருவரும் கவரி பற்ற விரிகடல் உலகமெத்தும் வெண்ணெய்மண் சடையன் வன்மை மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலி என்று இங்கே பட்டாபிஷேக திருக்கோலத்திலே சீதாபிராட்டியோடு அமர்ந்த கோலத்திலே தரிசனம் தர, பின்னாலே இளைய பெருமானான லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கணன், சிறிய திருவடியான ஆஞ்சநேயனும் நின்ற கோலத்திலே குடும்பத்தோடு நமக்கு இங்கே காட்சி தருகிறார்கள். இந்த ராமனுடைய உற்சவ மூர்த்தியையும் பார்க்கிறோம். குடும்ப சமேதனான ராமரை பார்க்க நம் குடும்பத்திலே ஒற்றுமை ஓங்க கோதண்டராமருடைய திருமஞ்சனத்தை நாம் தரிசிப்போம்.
தசரத மன்னரின் தவ புதல்வரே, கோசலை வயிற்றில் உதித்தவரே, பரத லக்ஷ்மண சத்ருகனின் மூத்தவரே, கைகேயி மடியில் வளர்ந்தவரே.
ஸ்ரீராம் ஸ்ரீராம் வெங்கட்ராம் ஜெய ராம் ரகுராம் ஹரே ராம் ரகுபதி ராகவ ராஜா ராம் பதீத பாவன சீதாராம்.
வசிஷ்டரை குருவாய் ஏற்றவரே, கற்பதை கசடர கற்றவரே, விஸ்வாமித்ரரின் அழைப்பாலே காட்டிற்கு சென்றீர் வென்றிடவே.
ஸ்ரீராம ஜெயமென சொன்னாலே தீராத வினையும் தீர்ந்திடுமே. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
விஸ்வாமித்ரரின் வேள்வியை வேலியாய் நின்று காத்தீரே, இடையூறு செய்தாள் தாடகையே தயக்கம் நீங்கி வதைத்தீரே.
ஜெய ராம் ஸ்ரீராம் வெங்கட்ராம் ஜெய ராம் ரகுராம் ஹரே ராம் ரகுபதி ராகவ ராஜா ராம் பதீத பாவன சீதாராம்.
மிதிலா தேசம் நோக்கியே முனிவர் அழைத்து சென்றாரே, பாதையில் கிடந்த கல்லங்கே பாதம் பட்டதும் பெண்ணானதே.
ஸ்ரீராம் ஸ்ரீராம் வெங்கட்ராம் ஜெய ராம் ரகுராம் ஹரே ராம் ரகுபதி ராகவ ராஜா ராம் பதீத பாவன சீதாராம்.
ஆச்சரியத்துடனே கேட்டிடவே அகலிகை வரலாறை விரித்துரைத்தார். சாபம் பெற்றே கல்லானாள், பாதம் பட்டே பெண்ணானாள்.
ஸ்ரீராம ஜெயமென சொன்னாலே தீராத வினையும் தீர்ந்திடுமே. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
ஓடிடும் நதியை ஓடத்திலே கடந்திடலாம் என்று நினைத்தீரே, ஓடக்காரனும் மறுத்தானே, காலை கழுவியே பூஜித்தானே.
ஜெய ராம் ஸ்ரீராம் வெங்கட்ராம் ஜெய ராம் ரகுராம் ஹரே ராம் ரகுபதி ராகவ ராஜா ராம் பதீத பாவன சீதாராம்.
ஜனகரின் அரசவை நோக்கியே மிதிலை நகரில் நடந்தீரே. மாடத்தில் நின்ற ஜானகியை பார்த்து பார்க்க செய்தீரே.
ஹே ராம் ஸ்ரீராம் வெங்கட்ராம் ஜெய ராம் ரகுராம் ஹரே ராம் ரகுபதி ராகவ ராஜா ராம் பதீத பாவன சீதாராம்.
ஆரம்பமானது போட்டியே, வில்லை வளைத்து வென்றீரே. சீதா தேவியை மணமுடித்தே அயோத்தி தேசம் திரும்பினீரே.
ஸ்ரீராம ஜெயமென சொன்னாலே தீராத வினையும் தீர்ந்திடுமே. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
பரசுராமரும் கர்வத்துடனே வழியை மறித்தே வம்பு கிழுத்தார். பரசுராமரின் வில்லை எடுத்தே பட்டென முறித்து போட்டீரே.
ஜெய ராம் ஸ்ரீராம் வெங்கட்ராம் ஜெய ராம் ரகுராம் ஹரே ராம் ரகுபதி ராகவ ராஜா ராம் பதீத பாவன சீதாராம்.
கர்வம் அடங்கிய பரசுராமரும் உம்மை பணிந்தே வழிவிட்டார். அன்புடன் மக்கள் வரவேற்கவே அயோத்தி மாநகர் புகுந்தீரே.
யுவராஜ பட்டாபிஷேகம் ராமன் தம்பி பரதனுக்கு தந்தான். வாலி வதம் செய்து தம்பி சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்தான். ராவண வதத்தை முன்னிட்டு விபீஷண பட்டாபிஷேகம் செய்தான். தந்தையின் சொல் காத்த பின்தான் ஸ்ரீராம பட்டாபிஷேகம் செய்தான். பட்டாபி ராமரை தரிசிக்க பதவிகள் நம்மை தேடி வரும். ஒப்பிலி அப்பனை தரிசிக்க கல்யாணம் கைகூடி வரும். வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகா மண்டபே மத்தியே புஷ்பகமாச்சனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாச்சகதி பிரபஞ்சன சுதே தத்வம் முனிப்பிய பரம் வியாக்யாந்தம் பரதாதிபி பரிவிருதம் ராமம் பஜே ஷியாமளம். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே ஆயிரம் திருநாமங்கள் பெருமாளுக்கு சொல்லியிருந்தாலும் அதிலே உயர்ந்ததாக சொல்லக்கூடிய ஒரு திருநாமம் ராமா என்கிற திருநாமம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே. ராமா என்கிற இரண்டெழுத்தை மூன்று முறை நாம் சொல்லிவிட்டோமானால் பகவான் விஷ்ணுவனுடைய ஆயிரம் திருநாமங்களை சொன்ன பலனை பெறலாம்.
தீர்க்க சௌமங்கல்யத்தோடு ஒருவனுக்கு ஒருத்தி என்று கலியிலே நமக்கெல்லாம் கண்கண்ட தெய்வமாக ராமச்சந்திரமூர்த்தி கோதண்ட பாணியாக நின்று அசுர சைன்யங்களையெல்லாம் ஏக வில் வீரனாக கொன்று ஜெயராமன் பட்டாபிராமன் என்று காட்சி தந்த ராமனை வணங்கி கலியிலே நாம் சிறந்த வாழ்வை பெறுவோம், குடும்ப ஒற்றுமையை பெறுவோம், தம்பதிகளுக்குள்ளே அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ளுவோம், ராமநாமத்தினாலே தீர்க்க ஆயுளை பெறுவோம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சர்வபௌமாய மங்களம். ராமனுடைய கழல்களை பணிந்து வேண்டிய வரங்களைப் பெறுவோம். கிருஷ்ணாய துப்யம் நமஹா.